ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு அப்பார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு பாஸ்ட் லொக்கேஷன் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னு பிடிக்கிற மாதிரி ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி லேக்ஸ். ஒரு சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அனகாபுத்தூர், கோவூர், குன்றத்தூர் ரெண்டு மூணுத்துக்கும் சென்டராக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. ஸ்கொயர் டியூப் ராடில் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. சைடில் ஒரு செட் பேக் இதுவும் கொடுத்துருக்காங்க, விசிட்டர் கேட்டும் கொடுத்துருக்காங்க. அது தாண்டினோன்னா ஒரு செட் பேக்கும் இருக்குங்க. ஸோ இந்த வீடு வந்து நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொண்ட வீடு தாங்க. ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்தலாங்க. அந்த அளவுக்கு அழகாகவே இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாகவே பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்ல ஒரு ப்ரீமியமான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் உங்களுக்கு வந்து செட் பேக்கும் அழகாகவே இருக்குங்க. இப்போ கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்க. நல்ல ஒரு பெரிய இனோவா டைப் கார் நிறுத்தலாம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பைக் கொடுத்துக்கலாம். ஸோ தனித்தனியாக கார் பார்க்கிங் தனியாக கேட்டும், விசிட்டருக்கு தனியாக கேட்டும் அழகாகவே இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து ஹால் அமைஞ்சிருக்குங்க. ஒரு பதினாலுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல இந்த ஹால் வந்து இருக்குங்க. நல்லா டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா four by two vitrified tiles தான் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக அழகாகவும் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ டிவி யூனிட் இங்கே வச்சுக்கலாம். ஸோ நம்ம உட்காந்து நம்ம நிற்கிற இடத்துல இருந்து இங்கே ஒரு சோஃபா போட்டிங்கன்னா டிவி யூனிட் நல்லாவே இருக்குங்க. இங்கே வந்து இன்வெர்ட்டருக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து இருக்குங்க. இங்கே வந்து எல் டைப்பில் இது போட்டுக்கலாம் சோஃபா. இங்கே வந்து உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. அப்படியே இப்படி வந்தீங்கன்னா வாயு மூலையில் கிச்சன் இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீசன்ட் சைஸில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனோட உங்களுக்கு வந்து இருக்குங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து நல்லா கிரானைட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. டைல்ஸும் நல்லா ஒரு டீசென்ட் கலரில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. ஸோ இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி லேக்ஸு. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இப்போ இன்டீரியர் வேணாலும் இன்டீரியர் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி தருவாங்க. இந்த சைட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஜன்னல் இருக்குது. இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு common rest room, P V C door போட்டு ஒரு அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ கீழே இருக்கிறது பார்த்தாச்சு. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்கிற ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஸ்டெப்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. ரெயிலிங் வந்து நல்லா ஒரு அழகாகவே வந்து ஒரு நல்ல ஒரு டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ்லேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இருக்குங்க. ஸோ இது ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. லாபி ஏரியாவும் நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் லாபி ஏரியா இருக்குங்க. ஸோ பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூமு நல்ல ஸ்பேஷியஸாக உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனோட இருக்குது. ஜன்னலும் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமு உங்களுக்கு வந்து நல்லா அழகான பட்டர்ஃப்ளை டிசைனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். நல்லா அழகான ஒரு ப்ரீமியமான டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு ஃபிஃப்டீன் சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் வந்து ப்ரொவிஷன் அழகாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனிக்கு போகிறதுக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பால்கனி தாங்க. ஒரு மூணுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பால்கனியும் நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு, லேண்ட், அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.